Hello my dear friends, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனே வரலன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்குற லைக் மூலியமாக தான் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து போய் சேரும். மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தோட பன்னெண்டாவது நாள். இன்றைக்கி என்னோடய டே எப்படி போச்சு அப்படின்னு தான் இந்த பிளாக்ல வந்து பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறங்காட்டி எனக்கு ரொம்பவே மைண்ட் வந்து ரிலாக்ஸிங்காக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுறேன். எப்போவுமே வந்துட்டு பூக்கள் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ பூக்கள் இந்த மாதிரி நம்ம பல்காக வந்து வாங்கி வச்சிட்டா நமக்கு ஒரு வாரம் வரைக்குமே வந்துட்டு நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்துட்டு போட்டு வந்து வச்சுட்டு நல்லா ஏர் டைட்டாக வந்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் சில்வர் சம்படத்தில் வந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். அடுத்தது வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாரணம் வந்து காமிச்சிடலாம். நான் வந்து அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுறேன். நம்ம ஒற்றைப்படையில் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா வந்துட்டு கலர் கோலப்பொடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்துட்டு ஆடி நோம்பி அதெல்லாம் வந்து வரும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கி நம்ம கலெக்ஷன்ஸை வந்து சேர்த்து வச்சுட்டா நமக்கு அந்த டைம்லலாம் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். ரங்கோலி பவுடர்ஸ் எல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து காமிக்கிறேன். இதில் ரொம்பவே ரேரான கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இது வந்து நான் ஓவராலாக வந்துட்டு மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஸ்பைஸ் பாக்ஸ் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவன் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கம்பார்ட்மெண்ட் பாக்ஸ் இருந்ததுன்னா எல்லா கோலப்பொடியும் வந்துட்டு ஒரே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிங்க் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு சூப்பரான ஒரு பிங்க்கு. கோலப்பொடியுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிளிட்டர் இருக்கிற மாதிரியான ஒரு கோலப்பொடி. பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ்னு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எல்லா இதுலேயுமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு கலர் பேக்கெட் வந்து வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கிளிட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும், நார்மல் இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிங்க்கு இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி அழகாக வந்து கோலம் போடும்போது நமக்கு ஒரே பாக்ஸாக இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு கலர் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆரஞ்ச் ஷேடுமே ரொம்ப வித்தியாசமாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட் ஷேட்ஸ் மாதிரி தெரியுது. பட் வந்துட்டு ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர்ஸ் தான் எல்லாமே. ஸோ எல்லோ கலர் வந்து போட்டுக்கலாம். ஸோ எல்லோ வந்துட்டு நமக்கு நிறையவே வந்து தேவைப்படும். அதனால் கொஞ்சம் நிறையா வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம தீர தீர வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். நல்லா பிரைட்டான ஒரு எல்லோ கலர் தான் இது.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே வந்து பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நாளாக இந்த மாதிரி ரங்கோலி பவுடர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வந்து வைக்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்துட்டு இந்த ஸ்பைஸ் பாக்ஸ் கண்டெய்னரே வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிற பார்த்துக்கோங்க. நான் டூ பீஸ் காம்போ மாதிரி வந்து வாங்கினேன். ஸோ நியர்லி வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது. இது ஒரு மாதிரியான ஒரு டார்க் பிங்க் ஷேடில் வந்துட்டு இருக்குது. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. ஸோ அடுத்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் வந்து போட்டுக்கிறேன். ஸோ கோலப்பொடியிலே நமக்கு வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக கிடைக்கிற கோலப்பொடி எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஆடி மாதத்தில் வந்துட்டு நான் வெள்ளிக்கிழமை வந்து கலர் கோலம் பொடி போடுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் போது வந்து வாங்கி வச்சுட்டா தான் உண்டு. ஸோ அதனால் இப்போ வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் தான் வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு ரங்கோலிக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுருக்கேன். அதெல்லாமே செப்பரேட்டாக வந்துட்டு பிளாக் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நான் ஒரு செப்பரேட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு மிக்கி மவுஸ் கலரு. இது ரொம்ப ஒரு மாதிரி தெரியுது, பட் வந்து அது ஒரு மிக்கி மவுஸ் எல்லோ ஷேடில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரெட் அண்ட் ஆரஞ்ச் ஷேடில் இருக்கிற மாதிரியான ஒரு கலரு. இது ஒரு க்ரீன் கலர், பேரட் க்ரீன் மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பில் கலந்து வந்து போட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம் தான். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் மட்டும் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வந்து வச்சுட்டா நமக்கு கோலம் போடும்போது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறத விட இது ஒரு பாக்ஸ் வச்சாவே ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வயலட் ஷேடில் வந்து போட்டேன். இந்த கண்டெய்னர் பாக்ஸுமே வந்துட்டு நமக்கு நிறைய கோலம் வந்துட்டு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட்டும் வந்துட்டு நல்லாவே வந்து தாங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரியான ஒரு எல்லோ கலர் ஷேடு. ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ரிமைனிங் இருக்கிற ஒரு க்ரீன் ஷேடு வந்துட்டு இருக்குது. ஸோ அதை வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த கலர்லாம் வந்து கிடைக்கிறதே ரேரு. இந்த மாதிரி இது ஒரு மாதிரி பாச பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரு ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த பாக்ஸில் வந்துட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய கோலப்பொடியெல்லாம் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன். ஒயிட் கோலப்பொடியை தனியாக வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஆர்கனைசேஷன் வீடியோ அண்ட் then பிரம்ம முகூர்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.